ஆடை ரகங்களின் அணிவகுப்பு, வர்ணங்களின் வர்ணஜாலம், ஜவுளி சாம்ராஜ்யத்தின் தலைநகரம் நம் போத்தீஸ் ஒன்றே.
காய் நச்சுன்னு இருக்குது, நல்லா இருக்குதே. அம்மா இவ்வளவு காய் வாங்கி போட்டிருக்குது. அம்மா போனதுக்கப்புறம் ஆட்டையை போட்டு வித்தா செம்ம அமௌண்ட் தேரும் போல தெரியுதே. அம்மா போயிடுச்சான்னு பார்க்கலாமா?
இந்த பாருடா, அம்மா சோறு குழம்பெல்லாம் ஆக்கி வச்சிருக்கிறேன், சாப்பிட்டு இங்க பாரு, ஏதோ ஒரு வேலையை பாருடா.
நானும் ரெண்டு மூணு மாசமா சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், வண்டி வாங்கித்தா வண்டி வாங்கித்தான்னு. அதை பத்தியே பேசவே மாட்டேங்கிற.
ஐயாவுக்கு பஸ்ல போய் வேலை தேடினா ஆகாதாக்கோ.
ஏன் வண்டி வாங்கி கொடுத்தாதான் என்னவாமா? பசங்க பூரா வண்டி வச்சிருக்கிறாங்க.
அத பாரு, நீ சம்பாதிச்சு பைக்கை வாங்கு, பங்களா வாங்கு, என்ன வேணா வாங்கு. பாத்திரம் கழுவுறவகிட்ட போய் பைக்கை வாங்கித்தா பைக்கை வாங்கித்தான்னு.
ச்சே, பேப்பர் எடுத்தாலே எப்போ ஆக்சிடென்ட் செய்திதான்ப்பா பேப்பரில் நியூஸ் வந்துட்டே இருக்குது.
ஆமாம்மா, போன மாசம் கூட அந்த சேட்டான் பையன் காரு வேகமா ஓட்டி லாரியில் அடிபட்டு செத்து போச்சுலோ.
பசங்க பிள்ளைக்கும் அரைகுறையா வண்டி ஓட்டி பழகிட்டு லைசன்ஸ் எடுத்து வண்டி ஓட்டுதுங்களா, இல்லை இன்சூரன்ஸ் எடுத்து வண்டி ஓட்டுதுங்களா? போலீஸ் புத்திமதி சொல்கிறத கேட்குதுங்களா? பாதையில் பார்வையை வச்சு வண்டி ஓட்டாமல் எங்கேயோ பார்த்து ஆக்சிடென்ட் ஆகாமல் என்ன பண்ணு? ஆமாம் மரகதம், உன்ற பையன் என்னதான் பண்ணுறான்?
ஆமா, அவன் மூணு நாள் நல்லா தின்னுபிட்டு கோயில் காவையாக ஊரை சுத்தி திரியிறேன். அம்மா இருங்கம்மா, வர்றேன்.
அம்மா, அவன் கூட இருக்கிற பசங்கெல்லாம் பைக்கு வச்சிருக்கிறானுங்களா, எனக்கும் வாங்கி கொடுன்னு அட்டம் பிடிக்கிறாமா. அவங்க அப்பா ஆத்தா எல்லாம் சம்பாதிக்கிறாங்க, பைக்கு வாங்கி கொடுக்குறாங்க, அதை வாங்கிட்டு அவனுங்களும் ஊரை சுத்துறானுங்க. எனக்கு குடும்ப தலைவனும் இல்லை, அதை புரிஞ்சுக்கிற பையனும் இல்லை. நான் என்னம்மா செய்யட்டும்? போங்கம்மா, பூமியில பொண்ணா பிறந்தாலே இப்படி புலம்பிட்டா தீக்கணுங்கிறது ஆண்டவன் எழுதி வச்ச எழுத்து. இதை மாத்த யாராலம்மா முடியும்? இதைத்தான் விதிங்கிறது.
அழுது புலம்புறேன், நீ அழுதா நமக்கு அழுகழுகையா வருது. பக்கத்துல பையனுக்கு உதவ முடியலையேன்னு நீ அழுகுற. நான் வெளிநாட்டுல பையனுக்கு தானே பக்கத்துல எனக்கு உதவ முடியலையே நானும் அழுகுறேன். வசதி இருந்தாலும் வசதி இல்லாட்டி பொம்பளைக்கு எல்லாம் ஒரே வருத்தங்க. என் வண்டி வேணா பையன் வண்டி ஒன்றுக்கு உன் பையன் எடுத்து ஒரு மாசம் ஓட்ட சொல்லிட்டு ஏதோ சம்பாதிச்சு அப்புறம் எங்களுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்க சொல்லு போ. வா மரகதம். பாரு மரகதம், என் பையன் வண்டியை பொண்ணாட்ட போத்தி வச்சிருக்கிறான்.
ம்,
உன் பையனையும் பார்த்து ஓட்ட சொல்லு.
ஆமாங்கம்மா. சரிங்கம்மா,
சாலை விதிமுறைகளை எல்லாம் பார்த்து வண்டி ஓட்ட சொல்லு. உன் கூட பேசி பேசி எனக்கு தொண்டை தண்ணியே வத்தி போச்சு.
சரிங்கம்மா,
போய் ஒரு கிளாஸ் காப்பி தண்ணி வை போ.
ரொம்ப நன்றிம்மா.
அம்மா
வந்துட்டியா?
வண்டி வேணாம், இல்லை வரேன்.
உள்ள வா, உள்ள வா.
பாப்பா வந்துட்டியா? பாப்பா இந்த வண்டி, இந்தப்பா இந்த வண்டி என் பையன் பொண்ணாட்டா வண்டி வச்சிருக்கிறான்.
ஆ சரிங்கம்மா. சரி சரிங்கம்மா. சரிங்கம்மா.
உங்க அம்மா முகத்துக்கு சுட்டு உனக்கு இந்த வண்டி கையில் கொடுக்குறேன்.
சரிங்கம்மா. சரி
அதே மாதிரி ஒரு மாசத்துக்கு நல்லா ஓட்டிட்டு வண்டியை கொண்டு வந்து இங்க எனக்கு சேர்த்திடணும்.
சரிங்க.
விதி சாலை விதிமுறைகளெல்லாம் பார்த்து வண்டி ஓட்டணும்.
சரிங்க.
போலீஸ் சொல்கிற நிபந்தனைகளை பார்த்து கேட்டு வண்டி ஓட்டிட்டு ஒரு மாசத்துக்குள்ள எனக்கு கொண்டு வந்து வண்டியை ஒப்படைச்சிடணும்.
சரிங்கம்மா. சரிங்க. சரிங்கம்மா. சரிங்க.
தெரியுதா?
சரிங்கம்மா. சரிங்க.
புடி சாவி இந்த மகராசனம் நல்லது.
சரிங்க. சரிங்கம்மா. சரிங்க.
இருப்பா ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
இந்தா இதுதான் முக்கியம். எல்லா பசங்களும் தலைக்கவசம் தான் உயிர் கவசம். இது முக்கியமா வச்சுட்டு தான் வண்டி ஓட்டணும்.
என்னது தென்னை மட்டை குறுக்க விழுந்து கிடக்கு?
அம்மா அது காஞ்சி போய் வந்து விழுந்திருக்குதுமா, அதை எடுத்து அங்க போடு.
அது இல்லடா. டேய், தலை சீவனது போதும்.
ஆ சொல்லு சொல்லு சொல்லு. ஆ
இது இரவல் வண்டி சரியா?
சரி சரி சரி. ம்
பார்த்து வண்டியை ஓட்டுறா.
சரி சரி,
இந்த போலீஸ் சிக்னல்ல இந்த பச்சை விளக்கு சோப்பு விளக்கு எரியுதுல்ல, அதையெல்லாம் பார்த்து ஓட்டணும் சரியா?
தெரியும் தெரியும், பார்த்துருக்கேன்.
ஆ பார்த்து போடா.
சரி சரி, இதெல்லாம் சொல்ற ஓகே.
பச்சை மட்டை வேற கீழே விழுந்துருக்கு, பார்த்து போ.
சரி சரி, நான் சொல்றது கேளு. இதெல்லாம் சொல்றியே, பெட்ரோல் போடுறதுக்கு காசு இல்ல, அப்புறம் பெட்ரோல் பங்க்ல ஃப்ரீயாவா கொடுப்பாங்க?
ஆ இது வேற நானே தரணுமாடா உனக்கு? சரி இரு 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 இரு,
போகணும்ல, பசங்க எங்கேயா கூப்பிட்டாங்கன்னா போகணும்ல. குடு, கொடுத்தாதானே இதாக முடியும்.
இத பாருடா, இரு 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 பாரு,
சீக்கிரம், இவ்வளவு நேரமா எடுப்பாங்க.
இத பாருடா, இருநூறு ரூபாய். இத மூணு நாளைக்கு வச்சுக்கோணும் சரியா?
இப்ப இருக்கிற பெட்ரோல் விற்கிற வேலையில இதெல்லாம் எங்க போயிட்டு?
ஆ
சரி, உங்ககிட்ட என்ன சொல்றது. ஓகே, நான் கிளம்புறேன். ம் ம் சரி ஓகே.
ஆ பார்த்து போடா. ஆ பார்த்து. ஆ சரி. ஏ டேய் டேய் ஏ டேய் டேய் நில்றா.
ஏமா போகும்போது கூப்பிடுற? என்ன மட்டும் விழுந்ததுக்கு அவ்வளவு தூரம் சொன்ன, இப்ப போகும்போது கூப்பிட்டு இருக்க, சொல்லு என்னவா?
டேய் இத மறந்துட்டியேடா, இத போட்டுட்டு போடா. இதுதான்டா உயிர் கவசம்.
அந்த அம்மா வேற சொன்னுச்சோ.
ஆ இது இல்லாம வண்டி ஓட்டாடாதடா மகனே.
சரி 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 சரி, நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
ஆ பார்த்து போயிட்டு வா.
சரிம்மா சரிம்மா, அந்த அம்மா வேற சொன்னுச்சு. சரி ஓகே ஓகேம்மா ஓகேம்மா. ம் வேற மந்த ஓடு மாதிரி வச்சுக்கிட்டேன். நம்ம ஹேர் ஸ்டைல் எவ்வளவு அழகா வச்சிருக்கிற, எவ்வளவு பிகர்க மடக்கி இருக்கிற, இப்ப இது வேற போயிட்டு.
அம்மா, இங்க மராந்தம் வீடு எங்க இருக்கு?
ஆ இந்த பக்கம் தான் இருக்குது, இந்த பக்கம் தான் இருக்குது. அவங்க ஆ ராமு ராமுங்க.
உங்க பையன் பேர் கூட ராமு. இந்த பக்கமா?
ஆ இந்த பக்கம் தாங்க, இந்த பக்கம் தாங்க.
சரி
என்ன போலீஸ் எல்லாம் போகுது, என்ன ஆச்சு?
மராதம்மா வாங்க.
போலீஸ் வந்திருக்கு வீட்டுக்கு, என்னாச்சுங்க?
உங்க பையன் பேர் ராமு தானம்மா?
ஆமாங்க. ஏதாவது தப்பு கிப்பு பண்ணிட்டேன்னா புடிச்சு குடிச்சு வச்சிருக்கீங்களோ?
புடிச்சது நாங்க இல்ல.
நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன்? கட்டின சொந்தம்தான் கைவிட்டு போச்சுன்னு நினைச்சேனே, இந்த கருகுல சமந்த நீயும் விட்டுட்டு போயிட்டியே.
இது ஒரு தாயின் கதறல் மட்டுமல்ல, இதுபோல் ஏராளம். வாகன ஓட்டிகளே, பார்வையை பயணத்தில் வைத்து உங்கள் நல் பயணங்களை பாதுகாப்புடன் தொடருங்கள். சாலை விதிமுறைகளை மதிப்போம், வேகத்தை குறைப்போம், விபத்தை தவிர்ப்போம். இங்கனம் தமிழ்நாடு காவல்துறை. நன்றி.
ஆடை ரகங்களின் அணிவகுப்பு, வர்ணங்களின் வர்ணஜாலம், ஜவுளி சாம்ராஜ்யத்தின் தலைநகரம் நம் போத்தீஸ் ஒன்றே.